Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
காணும் பொங்கலை முன்னிட்டு ஓசோன் செறிவு மண்டலமாக தரங்கம்பாடி கடற்கரையில் குவிந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், சிறுவர்கள் பட்டம் பறக்கவிட்டும் குதிரை சவாரி செய்தும் உற்சாக கொண்டாட்டம் நடைபெற்றது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் சிறுவர்கள், சிறுமிகள் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்தியாவில் ஓசோன் காற்று அதிகம் வீசும் கடற்கரை நகரமாகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரை விளங்குகிறது. இங்கு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதங்களில் அதிகமாக காற்று வீசுகிறது. மேலும் கடற்கரையில் 1620ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க டேனிஷ் கோட்டை உள்ளது. தொல்லியல் துறையின் பழங்கால பொருட்கள் அடங்கிய அருங்காட்சியகமாக உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க தரங்கம்பாடி கடற்கரை நகரத்திற்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர், வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் காணும் பொங்கலை முன்னிட்டு தரங்கம்பாடி கடற்கரையில் மயிலாடுதுறை மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். டேனிஷ் கோட்டை, அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை குடும்பத்தினருடன் சுற்றி பார்த்தும், கடற்கரை மணலில் குடும்பம் குடும்பமாக அமர்ந்தும், சிறுவர்கள் பட்டம் பறக்கவிட்டும், குதிரை சவாரி செய்தும் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தனர். குடும்பத்தினர்கள் செல்ஃபி எடுத்தும் கொண்டாடினர். கடற்கரைக்கு வந்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் சிறுவர்கள், சிறுமியர்கள் உற்சாகமாக குழு புகைப்படம் எடுத்தும் மகிழ்ச்சியடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கடலில் குளிக்கக்கூடாது என பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் சிறுவர்கள், சிறுமியர்கள், பெண்கள் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகளை விசில் ஊதி கரையேற்றினர். கடற்கரை முழுவதும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் காணும் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் அப்பகுதி வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.